நாத்தங்கால்லையோ இல்லை நாற்று நட்டு ஒரு மொதல் மூணு வாரத்துக்குள்ளேயோ நாற்றோட நுனிப்பகுதி அப்படிங்கிறது இந்த மாதிரி மஞ்சள் கலர்லேருந்து அப்படியே வெள்ளை கலரில் மாற ஆரம்பிக்கும். இப்படி நுனிப்பகுதியும் இந்த சைடும் மாறினாலும் நடுப்பகுதி அப்படிங்கிறது மட்டும் எந்த விதமான பாதிப்பும் ஆகாமல் அது மட்டும் நல்லா பச்சை கலரில் இருக்கும். அதாவது மைய நரம்பு மட்டும் பச்சை கலரில் இருக்கும். இப்போ அதே மாதிரி பொழுது விடிகிற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாற்றுக்கு மேலே அப்படியே ஏதோ பனித்துளி விழுந்த மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே பாக்டீரியல் இலைக்கருகல் நோய் அப்படிங்கிறதுக்கு அறிகுறிகள். இப்போ இந்த அறிகுறி அப்படிங்கிறது வந்து சில நேரத்தில் கிட்டத்தட்ட இந்த தண்டு துளைப்பான் இருக்குல்ல, குருத்துப்பூச்சி, இதோட அறிகுறிக்கு ஈக்குவலாக வந்திருக்கும். இப்போ குருத்துப்பூச்சி அதனால் அந்த மாதிரி மாறுது, அது போய் உள்ளே உட்காந்துடுது, உள்ளேருந்து சாப்பிட ஆரம்பிக்குது, மேலே போக வேண்டிய சத்துக்கள் எல்லாத்தையும் தடுக்குது, அப்படியே மேலேருந்து நுனி கருகிக்கிட்டு வருது. இதே மாதிரி கிட்டத்தட்ட சேமாக ஒரு சிம்டம்ஸ் அப்படிங்கிறது சில நேரத்தில் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஒன்று நாற்றை பிடுங்கி உள்ளே பூச்சி இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். இப்படி பூச்சி இல்லையா, அதை நீங்கள் கீழே அப்படியே பிடிச்சி நசுங்கினீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெள்ளை கலரில் தண்ணி மாதிரி ஊற்றும். ஸோ இது எல்லாமே இந்த பாக்டீரியல் இலைக்கருகல் நோய்க்கான அறிகுறி தான். இப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சாந்தோமோனாஸ் ஒரைசே அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா தான் இதுக்கு முழுக்க முழுக்க ஒரு காரணமே. ஆனால் இது பரவுறதுக்கு காரணி அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பண்ணுற தப்பு தான். ஒன்று, வயலில் களை வளர்றது, இதனால் இது பரவுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. இப்போ நாற்றை பிடுங்குறப்ப நாற்று வந்து டேமேஜ் ஆகுதுல்ல, அதனாலையும் வரும். அதுக்கப்புறம் நம்ம பாசன தண்ணி, இப்போ பக்கத்து வயலில் இந்த நோய் வந்திருக்கும், அந்த தண்ணி நம்ம வய வழியாக பரவுனுச்சு அப்படின்னா அதாலையும் இது வரும். அதுக்கப்புறம் வெயில் ஓவராக அடிக்கிறது, இந்த மாதிரி காரணங்களாலையும் இந்த நோய் பரவுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா விதை நேர்த்தி பண்ணிவிட்டு நான் விதையை விதைக்கிறது தான் இதுக்கு ஒரு சிறந்த வழி. இப்போ இந்த பிரச்சனை வந்து எல்லாரும் எங்கே சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்று நாத்தங்காலில் சொல்கிறீங்க, இல்லை அப்படின்னா நடவுலட்டா கொஞ்சம் நாள்ல இந்த பிரச்சனை வருது அப்படின்னு தான் சொல்கிறீங்க. இப்போ நாத்தங்காலில் வருது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஹையர் டோஸாக வாங்கி மருந்து வாங்கி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. பேசிக்காக ஆர்கானிக்கில் மருந்து அடித்தாலே போதும். என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னா Shield, Subtilus plus, Protector, Neem plus, இந்த மாதிரி இந்த நாலு மருந்தில் ஏதாவது ரெண்டு மருந்தை நீங்கள் அடித்தா கூட போதும். இப்போ இந்த மருந்து எல்லாமே நாத்தங்காலுக்கு அடிக்க போகிறீங்க அப்படின்னா நூறு மில்லி போதும். ஒரு டேங்குக்கு ஐம்பது மில்லி போட்டு பத்து லிட்டர் டேங்குக்கு ரெண்டு டேங்க் அடிச்சு விடுங்க ஒரு ஏக்கருக்கு. இப்போ இதுவே நாற்று நட்டதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வருது அப்படின்னா ஏக்கருக்கு ஆறு லிட்டர் தேவைப்படும். ஒரு டேங்குக்கு ஐம்பது மில்லி போட்டு மொத்தமாக பத்து டேங்க் அடிச்சு விடுங்க. இப்போ டேங்கோட லிட்டர் கெப்பாசிட்டி கூட பதினெட்டு லிட்டர் டேங்க் அப்படின்னா உங்களுக்கு கவுண்டே ஒரு ஆறு ஆறு டேங்கு ஏழு டேங்க் தான் நீங்கள் அடிக்கிற மாதிரி வரும். ஸோ அதனால் டேங்க் ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஏக்கருக்கு ஆறு லிட்டரு நீங்கள் எப்படி அடிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு அடிச்சுக்கோங்க. இப்போ இதை எப்படி கரெக்டாக கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு டோஸாக ஷீல்டும் சப்டிலஸ் ப்ளஸ் ரெண்டுமே கலந்து ஒரு ஸ்ப்ரே, இதுலேருந்து ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீம் ப்ளஸ் ஒரு ஸ்ப்ரே, இப்படி கொடுத்தீங்க அப்படின்னாலே இது கண்ட்ரோல் ஆகும். நாற்றங்கால்லையும் கண்ட்ரோல் ஆகும், நாற்று நட்டதுக்கப்புறம் கண்ட்ரோல் ஆகும். இப்போ இதுவே கெமிக்கலில் நீங்கள் மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா காப்பர் சார்ந்த பூஞ்சான குழிகளை நீங்கள் அடித்தாலே போதும். இப்போ ஒரு பேசிக்காக அடிக்கணும் அப்படின்னா காப்பர் ஆக்சிக்ளோரைட்டு சிஓசி பவுடர்னு சொல்லுவோம்ல, இந்த சிஓசி பவுடர் வந்து ஒரு அரை கிலோ வாங்கி இதையும் ஒரு டேங்க் ஐம்பது கிராம் போட்டு அடித்தாலுமே இந்த நோய் கண்ட்ரோல் ஆகும். இப்போ இது அடித்தும் கேட்கல அப்படின்னா ஸ்ட்ரெப்டோமைசின் மாதிரி நீங்கள் கொஞ்சம் பவர் உள்ள மெடிசனுக்கு நீங்கள் போகலாம். ஸோ இதுதான் பாக்டீரியல் இலைக்கருகல் நோய் பற்றி. அந்த பிரச்சனையால் நமக்கு வந்து அறுபது சதவீதம் வரைக்குமே மகசூல் இழப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஆரம்பத்திலே இதை பார்த்து இதுக்கான மருந்தை வந்து அடிச்சு விட்ருங்க. இதில் வந்து நம்ம பாக்டீரியல் இலைக்கருகல் நோய் அப்படின்னா என்ன, அதுக்கான மருந்து என்ன அடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேலே நம்மளோட இலவச ஆலோசனை இருக்குது, கால் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், எந்த சந்தேகம் இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம crops garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.